அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது Red Hills to Karanodai on GNT ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, ஆன் ஜிஎன்டி ரோட்டில் உள்ள லேஅவுட்டில் இடம் ஃபார் ரீசேல், இடம் மறு விற்பனைக்கு வந்துள்ளது. 30 அடி ரோடு, ப்ராப்பர் CMDA approval மற்றும் ரெரா அப்ரூவல். அளவு 965 Sqft. ஒரு சதுரடி விலை 3200 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, கமர்ஷியல் பர்பஸும் பண்ணலாம் மற்றும் ரெசிடென்ஷியல் பர்பஸும் பண்ணலாம். மிக மிக மெயினில் உள்ள ப்ராப்பர்ட்டி. மிக விரைவாக வாருங்கள். வாங்க, இந்த மெயின் ரோடு வழியே நமது இடத்தை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, Red Hills to Karanodai on GNT ரோட்டில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, மிக மிக running road, any time running ரோட்டில் நாம் இருக்கின்றோம். இந்த ஆன் ரோட்டிலேயே இந்த layout new Sun City CMDA மற்றும் ரெரா லேஅவுட் இது. வாடிக்கையாளர்களே, ரோடு 30 அடி ரோடு, CMDA மற்றும் ரெரா லேஅவுட். சுமார் 2-3 வருடத்திற்கு முன்னாடி போட்ட லேஅவுட். அதில் நிறைய வீடுகள் ஆல்ரெடி வந்து விட்டன. இதுவும் 30 அடி ரோடு, இதுவும் 30 அடி ரோடு. வாடிக்கையாளர்களே, அருகில் உள்ள வீடுகளை பாருங்கள். ஒரு வீடு கட்டி கொண்டிருக்கார்கள், ஒரு வீடு கட்டி முடிக்கப்பட்டு விட்டது.
வாடிக்கையாளர்களே, இந்த இடம் ground floor office purpose, lorry office, குடோனுக்கு வைத்து கொள்ளலாம். ஆன் ரோடு சைட் இருப்பதனால் கிரவுண்ட் ஃப்ளோர் என்பது கமர்ஷியல் பர்பஸ் பண்ணக்கூடிய இடம். இதுவும் ரோடு. இந்த இடம் விற்பனை. 30 அடி ரோடு, வெஸ்ட் ஃபேஸிங், மேற்கு பார்த்த இடம். 965 Sqft. சதுரடி விலை 3200 ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர், வாகனங்கள், லாரிகள் செல்கின்றன. மிக மிக மெயினில் உள்ள ப்ராப்பர்ட்டி. வாய்ப்பை பயன்படுத்தி கொள்ளுங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.